லீஃப் வில்லேஜ்ல ஜுனின் எக்ஸாம் நடந்துகிட்டு இருந்த சமயத்துல லார்டு ஒரோச்சிமாரு யாரும் எதிர்பார்க்காத நேரத்துல லீஃப் வில்லேஜ் மேல தாக்குதல் நடத்துவாரு. ஹிருசன் சருடோபி மாதிரியான ஒரு பவர்ஃபுல் ஹொக்காகே இருக்கிற இடத்துக்கு போய் தனியா மாட்டிக்கிற அளவுக்கு ஒரோச்சிமாரு ஒன்னும் முட்டாள் கிடையாது. சோ கைவசம் பயங்கரமான வெப்பனோட தான் போயிருக்காரு. அது என்ன வெப்பன்னா ப்ரீவியஸ் ஹொக்காகேஸ ரீஅனிமேஷன் மூலமா சமன் பண்ணி அவங்கள கண்ட்ரோல்ல எடுத்து ஹிருசனுக்கு எதிராக நிறுத்திருப்பாரு. பட் 2 ஹொக்காகேஸ் மட்டும் தான் வந்திருப்பாங்க, ஃபோர்த் ஹொக்காகே வந்திருக்க மாட்டாரு. இப்ப என்ன விஷயம்னா அந்த 3rd காஃபின்குள்ள ஃபோர்த் ஹொக்காகே தான் இருந்தாரா? ஏன்னா மினாட்டோ நமிகாசே ஒன்னும் சாதாரணமா ஒன்னும் இறந்து போகல, அவரோட ஆன்மா ஷினிகாமி மூலமா சீல் செய்யப்பட்டிருக்கு. அதான் நம்ம ஒரோச்சிமாருவால ஃபுல்லா அந்த 3rd காஃபினை வெளியே கொண்டு வர முடியல. பட் சில தியரி என்ன சொல்லுதுன்னா அந்த காஃபின்குள்ள மினாட்டோவே இல்ல. ஏன்னா ரீப்பர் டெட் சீலிங்கை பத்தி ஹிருசனுக்கு தெரியும், அப்புறம் எதுக்காக பயந்தாரு? எல்லோ பிளாஷான மினாட்டோ வெளியே வர வாய்ப்பு இல்லை அப்படின்னு தெரியும். சோ அந்த 3rd காஃபின்குள்ள இருந்தது ஃபோர்த் கசிகாகேவான ராசாவா இருக்கணும், இல்லைன்னா நம்ம மாதரா உச்சிகாவா இருந்திருக்கணும் அப்படின்னு ஒரு தியரி இருக்கு. இந்த தியரிக்கு ஒரு கிளியரன்ஸ் கொடுக்கணும்னா ஹிருசனுக்கு எல்லாமே தெரியும், அப்படி இருந்தும் அந்த 3rd காஃபினை எதுக்கு வெளியே வர விடாம தடுத்தாரு? அதுக்கு என்ன காரணம்னா அந்த காஃபின்லயே தெளிவா எழுதியிருக்கு ஃபோர்த் அப்படின்னு. அதை பார்த்த ஹிருசன் மினாட்டோ வெளியே வர வாய்ப்பு இல்லைனாலும் நம்ம லார்டு ஒரோச்சிமாரு வேற ஏதாவது வழி கண்டுபிடிச்சு சீலை பிரேக் பண்ணிடுவாரு அப்படிங்கிற பயத்தினாலதான் அந்த 3rd காஃபினை வெளியே வர விடாம தடுத்தாரு. எதுக்குன்னா இவங்க ரெண்டு பேரை கூட ஒரு வழியா எப்படியாவது சமாளிச்சிடலாம், பட் நம்ம ஃபோர்த் ஹொக்காகேவான மினாட்டோ நமிகாசே வந்தா கன்ஃபார்ம் சங்குதான்னு ஹிருசனுக்கு தெரியும். ஏன்னா நம்ம லார்டு ஒரோச்சிமாரு எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான இன்டெலிஜென்ட் அப்படின்னு மத்தவங்களை விட அவரோட சென்சேவான ஹிருசனுக்கு தெரியும். எதுக்கு ரிஸ்க் எடுத்துக்கிட்டு அப்படின்னு அந்த காஃபினை வெளியே வர விடாம தடுத்திருப்பாரு. ஆக்சுவலா இதுவும் என்னோட ஒரு தியரி தான். இன்னும் சொல்லணும்னா இதை ஒரு பிளாட் ஹோல்னு கூட சொல்லலாம்.